இப்படி வாழ்ந்தால் வெற்றிதான். காலம் மாறிப்போச்சு. இன்று எந்த உழைப்புமின்றி ஆடம்பரமாக வசதியாக தாங்கள் நினைத்தவாறு வாழ வேண்டும் என்ற மனிதர்களே அதிகம் இருக்கின்றனர். உண்மை உழைப்பினால் பெறுகின்ற பெருமகிழ்ச்சியை உணர்வதற்கு தயாராக இல்லை. உழைப்பை செலுத்தி தானும் வாழ்ந்து பிறர் நலன் பேணும் உயர்வான செயல்கள் செய்பவர்களே உண்மையான உயர்ந்தவர்கள் என்றாலும் அவர்களை மதிக்கத் தவறுகிறார்கள். ஆக எதுவாயினும் இந்த உலக நாடக மேடையில் உழைப்பதற்கு தயங்கி நிற்கக்கூடாது. ஏனெனில் தயக்கங்களால் தான் பலவற்றை இழக்க வேண்டி வரும். உலகில் தயங்கி நின்ற எவருமே தகுதியான இடத்திற்கு சென்றதில்லை, எதையுமே சாதித்ததில்லை. அதுபோல் நடுக்கம் இருந்தால் எந்த சபையிலும் நிற்க முடியாது. துக்கமாக இருந்தாலும் எந்த செயலையும் சிறப்பாக செய்ய முடியாது. இங்கு பலரும் தயக்கம், நடுக்கம், துக்கம் என வாழ்வை வாழ்வதாலே தங்களின் சுயத்தை இழந்து ஆசை கனவுகளிலே வாழ்ந்து மறைந்து விடுகின்றார்கள். தமிழர் வாழ்வே வினை நீக்கும் அறவாழ்வு. அப்படியாக திருக்குறளில் வினையை பற்றி 3 அதிகாரங்கள் இருக்கின்றது. வினை தூய்மை, வினை திட்பம், வினை செயல்வகை என்ற மூன்றுமே உலகோர் யாவரும் அவரவர் வினைகள் நீங்கவும் மரணமில்லா பெருவாழ்வை அடைவதற்கும் இயற்றப்பட்டது. அதிலும் பெண் இனத்தை இயல்பாகவே வினை நீக்கும் வகையில் படைத்திருக்கிறது இந்த பேரண்டம். அதனால்தான் பெண் என்பவளை புனிதம் என்றனர். ஏனெனில் தாய்மை உள்ளமும் கருணையும் அன்பும் பொறுமையும் அவர்களின் இயல்பு குணமாக இருப்பதால், கடமைகளை உணர்ந்து செய்வதால் முக்திப்பேற்றை பெற்றுவிடுகிறாள். அத்தகு பெண்ணானவள் ஓரிடத்தில் பிறந்து வேறு இடத்திற்கு சென்று வாழ்ந்து அங்கு தான் ஈன்ற மழலைகளை அன்புடன் வளர்த்து அந்த குடும்பத்தை தன் குடும்பமாக ஏற்றுக்கொண்டு தாம் கொண்ட கணவனுக்கு ஆறுதலாக ஆதரவாக இருந்து தன்னலமின்றி விட்டு கொடுத்து வாழ்ந்து இருப்பில் நிலைத்து வாழும் பண்பினால் அவள் எல்லோர் மனதிலும் அன்பெனும் இறைத்தன்மையால் கலந்து விடுகிறாள். அத்தகு பெண்ணின் வினைக்கணக்கை தீர்க்கவே அவள் பிறந்த வீட்டிலிருந்து சீரினை கொடுத்து அனுப்பி வைப்பார்கள். இதனை அன்றும் இன்றும் கடைபிடித்து வருவது தமிழர் பண்பாடு. ஏனெனில் பெண்ணானவள் தான் வாழ்கின்ற வீட்டின் நடைமுறைக்கு ஏற்ப எதையும் அனுசரித்து அன்புடன் நான் என்ற ஆணவ அகந்தையின்றி கடமையை செய்து வினை நீக்கும் வாழ்வை வாழ வேண்டும் என்று அனுப்பி வைக்கின்றார்கள். அப்படி வருகின்ற பெண்கள் புகுந்த வீட்டின் கடமைகளை சிறப்பாக செய்து முக்தி பேற்றினை அடைவார்கள். ஆனால் ஆண்களுக்கு அப்படியான வாழ்வு இல்லை. தன்னை பெற்ற பெற்றவர்கள், மனைவி, மக்கள் ஆகியோருக்கு செய்ய வேண்டிய அனைத்து கடமைகளையும் சிறப்புற செய்து பிறநலன் பேணும் அறம் கூறும் வாழ்வான தான தருமங்கள் செய்து வாழ வேண்டும். உயிர் உள்ளவரை உழைக்கும் வர்க்கமாக பிறர் தேவைக்காக வாழ்ந்து தன் தேவைகளை மறந்து எல்லா இழப்புகளையும் தாங்கிக் கொண்டு எல்லாம் கொடுத்துவிட்டு எதன் மீதும் எதிர்பார்ப்புமின்றி எந்த பற்றுமின்றி பயணிக்க வேண்டும். அப்போதுதான் அவர்கள் முக்தி பேற்றை அடைவார்கள். ஆனால் இன்று காலம் மாறிப்போய்விட்டது. எல்லாமே தலைகீழாகிவிட்டது. முன்னோர் வாழ்ந்த முக்திக்கான வாழ்வை எவராலும் வாழ முடிவதில்லை என்பதுதான் உண்மை. இந்த விஞ்ஞான உலகில் எல்லோரும் கல்வி கற்று பணிக்கு செல்வதால் பணிச்சுமைகள் அதிகமாகிவிட்டது, மறுப்பதற்கில்லை. அதனால் யாரையும் பார்த்து கொள்ள முடிவதில்லை. இன்று கல்வி பாடத்தில் அவர்கள் தேர்ச்சி பெற்றிருந்தாலும் வாழ்க்கை பாடத்தில் தேர்ச்சி பெறவில்லை என்பதுதான் உண்மை. ஆக கற்றவர்கள் எல்லாம் அறிவு வளர்ச்சி பெற்றவர்கள் என்று சொல்ல முடியாது. அறிவு உள்ளவர்கள் எல்லாம் கல்வி கற்றவர்கள் என்று கருதிவிட முடியாது. இன்று பலரும் இயலாமையால் தாங்கள் செய்ய வேண்டிய கடமைகளில் இருந்து தவறிவிடுகிறார்கள். அன்பு, கருணை, பொறுமை, பணிவு, சகிப்புத்தன்மை எல்லாம் இழந்து தன் கடமைகளை சரிவர செய்யாமல் வினை வாழ்வையே வாழ்வாக வாழ்கிறார்கள். எதையாவது சுட்டிக்காட்டினால் எதிர்வாதம் செய்து ஒன்றுமில்லாத பிரச்சனையை பூதாகரமாக்கி விடுகின்றனர். ஒரு சிறிய வார்த்தையை பொறுத்து கொள்ள முடிவதில்லை. இப்படி தான் தோன்றியாக பலருடன் பகைமை பாராட்டி வாழ்கின்றனர். உணர்வுக்கு அப்பால் உள்ள அறிவுக்கு எட்டாதவைகளுடன் வாழ்வது என்பது சாத்தியமற்ற ஒன்று என்பதை புரியாமல் கண்ணை கட்டிக்கொண்டு காட்டில் பயணிக்கின்றனர். எதை பார்த்தும் திருந்துவதில்லை, வருந்துவதில்லை, சிந்திப்பதில்லை, ஆராய்வதில்லை. தங்களின் போலி கௌரவத்தை நிலைநிறுத்த மதிப்பற்ற இடத்தில் அலங்கார பதுமைகளாக நிற்கிறார்கள். அதுவே வினை நீக்குவதற்காக வந்த இடத்தில் ஏதுமில்லாதவர்கள் போன்று நிற்கிறார்கள். எல்லா இடங்களிலும் ஒரே மனநிலையில் இருப்பதில்லை. மனதில் வஞ்சம் கொண்டு உள்நோக்கத்துடன் வாழ்வதால் யாருமே வாழ்வை மகிழ்வாக வாழ்வதில்லை.
பெரிய பிரச்சனைகளை முழு பூசணியை சோற்றில் மறைப்பதைப் போன்று மறைத்துவிட்டு தாங்கள் ஒற்றுமையாக இருப்பதைப் போன்று சிரித்துக்கொண்டு ஒன்று கூடி நடிக்கும் அற்ப மனிதர்களையே காண முடிகின்றது. இப்படி பொய் வாழ்க்கை வாழும் அபலை அறியாமை மனிதர்கள் தங்களின் இல்லத்தில் நடந்ததை கூட பாடமாக ஏற்பதில்லை. ஓர் இடத்தில் நாம் சிலரை நிந்தித்து வாழ்ந்தால் நம்மை சார்ந்தவர்களும் நிந்திக்கப்படுவார்கள் என்று எவரும் உணர்வதில்லை. இன்று பல இல்லங்களில் பெரியோர்கள் இல்லாததால் குழந்தைகள் தனிமையில் கவனிப்பாரற்று இருக்கின்றன. அந்த சூழலில் பல பெண் குழந்தைகள் பாலியல் தொல்லைகளுக்கு உள்ளாகும் நிலை வளர்ந்து வருகின்றது. எப்படி நடந்து கொள்ள வேண்டும், எதை எதையெல்லாம் பின்பற்ற வேண்டும் என்று யாரும் சொல்லி வளர்க்காததால் தான் இன்று பல இடங்களில் தாங்கள் செய்வது தவறு என்று தெரியாமலே அகந்தையுடன் சுயநலத்துடன் வாழ்கின்றனர். நல்லதை சொன்னால் ஏற்றுக்கொள்ளும் பக்குவம் இருப்பதில்லை. விட்டு கொடுத்து வாழ்ந்தால் தலைமுறையே பண்புடன் வாழுமே என்ற உணர்வு இருப்பதில்லை. ஏனோ தானோவென்று எவரையும் மதிக்காமல் நாம் எதை செய்தாலும் தனக்கான உறவும் சுற்றமும் துணை நிற்கும் என்று டாம்பீகமாக ஆணவத்தோடு வாழ்கிறார்கள். வினை வாழ்வின் மகத்துவம் அறியாமல், எதையும் புரிந்து கொள்ளாமல், தங்களின் இருப்பினை உணராமல், நன்மை தீமை அறியாமல், நல்லதை பாராட்டாமல், வினை தீர வேண்டிய இடத்தில் பகைத்தும் வெறுத்தும் வாழ்வதால் அந்த வெறுப்பு வினையாக மாறி திரும்ப நம்மையே வந்தடையும் என்ற பயம் இல்லாமல் பலரும் வாழ்கிறார்கள். ஆக தன்னை ஆராயாமல் பிறரை ஆராய்ந்தும் ஒப்பீடுகள் செய்வதில்தான் அதிக முனைப்புடன் இருப்பதால் தன்னை உணராமல் வாழ்ந்து சுய நினைவற்ற போதை மயக்கத்தில் வாழும் நிலைக்கு தள்ளப்பட்டு விடுகின்றனர். முதுமையில் அந்த மயக்கம் தெளிந்த பிறகுதான் தாங்கள் வாழ்ந்தது அனைத்தும் கனவாகத் தெரியும். அப்போது வாழ்வே சூன்யமாக இருக்கும். ஆக விழிப்போடு அனுபவிப்பதுதான் பேரின்பம் என்று விட்டு கொடுத்து வினையற்ற வாழ்வை வாழ வேண்டும். இன்று நாம் பெரியோர்களை மனம் புண்பட வைத்தால் நாளை நாமும் பெரியவர்களாக மாறும்போது அதுதான் நமக்கும் திரும்ப வரும் என்ற வினைநுட்பம் புரிந்தால் யாரும் இப்படி நடக்க மாட்டார்கள். வீட்டிற்கு வீடு வாசற்படி என்பது போன்று எல்லா குடும்பங்களிலும் ஏதாவது குறைகள் இருக்கும் என்ற ஆழ்ந்த அறிவு இருந்தால் யாரையும் யாரும் தொலைக்க மாட்டார்கள். இங்கு யாரையும் விலகி நிற்பது தவறல்ல, விரோதித்து நிற்பதுதான் தவறு. அதுபோல் சகித்து வாழ்வது தவறல்ல, சந்தேகத்துடன் வாழ்வதுதான் தவறு என்று இந்த வாழ்வில் அன்பும் கருணையும் பொறுமையும் கொண்டு பேதமின்றி எவ்வுயிரையும் தம்முயிராக மதித்து யாரையும் பகையாக கருதாமல் எல்லோரையும் ஆன்மாவாக கருதி எந்த சூழலிலும் பெரியவர்களை மதித்து நடக்கும்போது மீண்டும் நமக்கு பிறவி என்ற ஒன்று வாய்க்காது. ஆக இங்கு வினை தீர்க்க வேண்டுமெனில் ஒரு கட்டம் வரையில் எதுவும் நமக்கு ஏற்றாற்போல் நடக்காது. இந்த வாழ்வு வினை தீர்க்க கிடைத்துள்ளது என்பதை புரிந்து கொண்டு விட்டால் எங்கும் வஞ்சமின்றி பழக ஆரம்பித்து விடுவோம். குறிப்பாக பெரியவர்களிடம் வெறுப்பின்றி அவர்கள் ஆசிகளை பெறும் நல்வாழ்வை வாழ்வோம். இன்று அவர்களின் அன்பை பெற முடியாமல் போனால் நாளை அதுதான் நமக்கும் திரும்ப வினையாக வரும் என்றுணர்ந்து வாழ்வை வாழ்வோம். எப்போதும் காலம் மாறுவதில்லை. இன்று மனித இயல்புதான் மாறிவிட்டது. ஆக இங்கு யாரிடமும் நமக்கான நியாயத்தை எதிர்பார்க்க முடியாது. ஏனெனில் அவர்கள் வேறு நியாயத்தை வைத்திருப்பார்கள். அதனால் நாம் தான் நமக்கான வாழ்வை பார்த்து பகுந்தாய்ந்து வாழ வேண்டும். நம்முடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி நம்மை நாமே பாதுகாத்து கொண்டு வாழ வேண்டும். இனி இந்த உலகப் போக்கினை மாற்ற இயலாது. புதிய புதிய விஞ்ஞான வளர்ச்சி வளர்ந்து கொண்டே இருக்கும். மனிதர்களும் அதற்கொப்ப மாறிக்கொண்டே இருப்பார்கள். பெற்ற பிள்ளைகளிடம் கூட எதையும் எதிர்பாராமல் ஏக்கங்களை தவிர்த்து விட்டு கொடுத்து வாழும் வாழ்வை பழக்கிக் கொள்ள வேண்டும். காலத்திற்கேற்ப வாழ்கின்ற வாழ்வுதான் நிறைவான வாழ்வாகும். காலம் அதிசயம் நிகழ்த்தினால்தான் போலியானவைகள் மறையும். அப்போதுதான் நடப்பது அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். வாழ்வோம், வாழ்விப்போம்.
Pranavam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து சித்தர்களின் அருளை முழுமையாகப் பெறுங்கள்.
ஞான வழியில போகணும்னு ஆசை உள்ளவங்க போரும்பா, இந்த உலகம் போரும்பா அப்படின்னு ஞான வழியில போகணும்னு ஆசைப்படுறவங்களுக்கு Tamilnadu டில் சித்தர்களுக்கு ஞான திருஷ்டியில வந்திருக்கிற அத்தனை இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாத்த பத்தியும் ஆழமான கம்ப்ளீட் தகவல்கள். It's an excellent magazine.
அருளாளர்கள் ஆயிரம். ஆசிரியர் jeevaamirtham கோ திருமுருகன். நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் 739 739 4174. ஜிபே மூலம் செலுத்த 9176564723.